மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் நாம் இப்போ கூறப்போகிறோம். அது என்ன மகிழ்ச்சியான தகவல் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற இரண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா யார் வெல்ல போவார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் தாவேக்காவிற்கு இளைஞர்கள் சப்போர்ட் இருந்தாலும், அதிமுகவிற்கு அவருடைய உண்மையாக தொண்டர்கள் இருந்தாலும், திமுகவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு தமிழகத்தில் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு தான் போயிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதிகரித்து இருக்கவே தான் அவர்கள் இன்னும் கூட ஆட்சியில் இருக்கிறார்கள். ஆகையால் மீண்டும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை கையில் ஆட்சியை பிடிப்பார்களா திமுக? இல்லையெனில் அதிமுக பிடிக்குமா? இல்லை, தவெக வந்து தமிழகத்தை ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே மாற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது மக்களுக்கு இதில் மகிழ்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஓட்டர் ஐடி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி ஆகணும். அதற்கு முன் பேன் கார்டு இருக்கணும். பேன் கார்டு இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். இது வந்து மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதாவது உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகி ஓட்டர் ஐடி இல்லைன்னா நீங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி அறுபது சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு அளிக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்குறிக்கு ஒரு பதில் வந்து நான் கூறப்போகிறேன். அதாவது என்னவென்றால், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இருந்தால் மட்டுமே இதற்கான வந்து விடையை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். என்னவென்று கூறுகிறேன் வாருங்க மக்களே. அதாவது இணையதளத்தில், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணுன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் பள்ளிக்கூடங்களில், அது மட்டும் இல்லை இணையதளத்தில் தான் போய் பண்ணுவீங்க. இனிமேல் அது மாதிரி பண்ண வேண்டாம். உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணலாம். அதாவது உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருந்தால் மட்டுமே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ண முடியும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நமது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து என்ன ஒரு ஆப்பை நிரூபிச்சிருக்காங்க என்று கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப் மூலியமாகவே உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிக்க முடியும். அது நமது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமும் நம்ம வீடு தேடியே வந்துடும். நாம் எந்த ஒரு செலவும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டப்போவதில்லை. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது, அதாவது அறுபது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நமது பணம் வந்து வந்து செலுத்த வேண்டி இருக்கும் ஆன்லைன் மூலமாக. அது மட்டும் செலுத்தினால் போதும், உங்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி எண்ணி மூன்று வாரங்கள் இல்லது ஒரு மாத காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு தேடி போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் வந்துடும். வந்த உடனே நீங்கள் விரும்பும் கட்சி, உங்களுக்கு பிடித்த கட்சிக்கு உங்களால் வாக்களிக்க முடியும். அது தவெகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் எந்த கட்சியை ஆதரவளிப்பீர்கள் என்று கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.